இந்த மகர் ராசிக்காருடைய வாழ்க்கையில இவர்கள் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா அந்த கடவுளுக்கே கண்ணீர் தாங்க விடணும் அப்படின்னு தான் தோணும் ஏன்னா மகர ராசினுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் பிரச்சனைகளும் துன்பங்களும் தேடி வந்து கை கால்கள் விழுகுதுங்க இவர்கள் என்னதான் பிரச்சனை விட்டு தள்ளி போகணும்னு நினைச்சாலும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனை தேடி வரக்கூடியதாக இருக்கு மகராசிக்காருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது பெரிய பிரச்சனை பிரச்சனைன்னு கூட சொல்றதை விட இந்த ஒரு வழி அப்படின்னு கூட சொல்லலாங்க நம்பிக்கை துரோகம் இவர்கள் யார் மேல அதிகப்படியான நம்பிக்கை வச்சாங்களோ யார் நமக்கு நம்மளை எப்பவுமே ஏமாத்த மாட்டாங்க நமக்காக இருப்பாங்க நம்ம மேல உண்மையை அன்பு வைப்பாங்க அப்படின்னு இந்த மகர ராசிக்காரர்கள் யார அதிகமா நம்புனாங்களோ யார் மேல அதிகமான பாசத்தையும் அன்பையும் வச்சாங்களோ அவர்கள் இவருடைய முதுகுல குத்திட்டாங்கன்னு நாங்க சொல்லணும் இன்றைய நாள் வரைக்குமே இந்த மகராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அழிச்ச தன்னுடைய வாழ்க்கையை மொத்தமா இல்லாம ஆக்குன அவர்கள் மேல கோபம் இருக்குது அவர்கள் மேல வெறுப்பும் இருக்குது ஆனா அவர்களை எதிர்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாம வெறும் பார்வைகளை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த மகராசிக்காரர்களுடைய மனசுல என்னதான் பல விதமான கவலைகளும் துன்பங்களும் இருந்தாலும் நிச்சயம் ஏதாச்சும் ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை எனக்கு ஆசைப்பட்ட மாதிரி மாறும்ன்ற நம்பிக்கை இருக்குன்னு கிட்டே தாங்க இருக்கு இந்த நம்பிக்கைன்றது இவர்களுடைய வாழ்க்கையில போனதே கிடையாது காரணம் என்ன தெரியுமாங்க இப்போ ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை போகணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான ஒரு விஷயம் சின்ன வயசுல இருந்தே நம்ம எப்படி இருக்கோம்ன்றத வச்சுதான் நம்பிக்கை இருக்கிறதும் இல்லாததும் போறதும் இருக்கும் ஆனா மகராசியுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இப்போன்னு இல்லைங்க இப்போ இவங்களுக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கலாம்னு வச்சுக்கோங்க இருபத்தஞ்சா இருக்கலாம்னு வச்சுக்கோங்க ஆனா இவங்களுடைய வயசு சிறு வயதுன்னு சொல்றது இந்த பத்து ஒரு பன்னெண்டு இந்த மாதிரி ஏஜ்ல இருக்கும்போது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில ஒரு பொம்மை மேல ஆசைப்படுவாங்க ஒரு உணவு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க இப்ப ஒரு வெளியூருக்கு போறோம் அப்படின்ற போது அங்க இட்லி நல்லா இருந்துச்சு ஒரு தோசை நல்லா இருந்துச்சுன்னா எஸ்டா ஒண்ணு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி என்ன வரும் ஆனா அவங்களுடைய குடும்பத்தார்கள் வாங்கி கொடுக்க மாட்டாங்க எல்லாரும் ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டுருக்காங்க உட்கமாட்டேன் என்ன போதும் அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு சாப்பிடுவதற்கு கூட ஒருத்தவங்க வீட்டுல கணக்கு பார்க்க ஆரம்பிப்பாங்க முக்கியமா இந்த ராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க அதுல ஏதாவது ஒரு குத்தத்தை கண்டுபிடிக்கிறதே வேலை கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா போதும் மகராசினுடைய வாழ்க்கை ஐயோ தலைவலிதாங்கன்னு சொல்லணும் ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட ஒரு பெண்ணாக இருக்கலாம் ஒரு ஆணாகவும் இருக்கலாம் அந்த பெண் என்ன ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி இதுல நீ தப்பு பண்ணிட்டேன் அதுல நீ தப்பு பண்ணிட்டேன் எப்படி சொல்றதோ எடுத்துக்காட்ட சொல்றேன் கழ எந்திப்பாங்க எஞ்சி ஒரு டீ போடுவாங்க கீழே எதுக்கு உப்பு அதிகமா போட்டிருக்கேன் தூள் எதுக்கு அதிகமா போட்டிருக்கேன் பால் அதிகமா ஆயிடுச்சோ தண்ணி அதிகமா திட்டம் இப்படி ஒரு விஷயம் இந்த டீக்கே இத்தனை விஷயங்கள் இல்ல கப்ப சரியா வளர்க்கணும் இது போன்ற விஷயங்களோ அப்படி இல்ல ஒரு சாப்பாடு செய்யறாங்க அப்படின்ற போது அதுக்கு ஒரு குறை இப்படி எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க செஞ்சாலும் சரிங்க அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிறதே இந்த வாழ்க்கையாக அமைஞ்சிருச்சு மகர ராசிக்காரர்களுக்கு இது இவர்களுடைய பெரிய போராட்டம் கூட வச்சுக்கலாம் இதே ஒரு ஆன்மகனா பரண்டா போதும் எத்தனை மணிக்கு எந்திங்கனா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை வச்சு இவருடைய வாழ்க்கையில பெருசா பெரிய அளவுல துன்பங்களை பாக்குற ஒரு நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க இந்த மகராசிக்கார்கள் ஆனா மகராசினுடைய தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குதுங்க என்னைக்குமே சரிங்க எப்பவுமே சரிங்க தான் வாழ்க்கையில ஒரு வேலை வருது அப்படின்னா அந்த வேலைய சரியா அந்த டைம்ல முடிக்க நினைப்பாங்க முக்கியமா இப்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு வேலை பாத்துக்கிட்டு இருக்காங்க இப்ப வந்து இந்த வேலையை முடிக்கணும்ன்றது கட்டாயமா இருக்கு ஆனா நாளைக்கு காலையிலும் இது செய்யலாம்ன்றது இருக்கு அப்போ இவர்கள் அத காலையில செய்யலாம் அப்படின்னு விடாம அந்த நேரத்துல அப்பவுமே செஞ்சிருந்து நினைப்பாங்க அது எவ்வளவு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல அதாவது இப்போ ஒரு ராத்திரி இரவு முழுக்க வேலை செஞ்சுட்டு காலையில வரைக்கும் வேலைக்கு செய்யணும்னாலும் பரவாயில்ல இந்த வேலையை இன்னைக்கு நம்ம முடிச்சிட்டோம்னா இதுக்கு அப்புறம் வேற எதுவும் பிரச்சனை இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு எப்போதும் இருக்கும் இந்த மகர் ராசிக்காரல இன்னொரு முக்கியமான ஒரு திறமை இதுல ஒரு நல்ல எண்ணம் கூட வச்சுக்கலாங்க இவர்களுக்கு கொடுத்த வேலையை இவர்கள் தான் செய்ய நினைப்பாங்க வேற யாருக்கும் கொடுக்க கூடாது அதாவது தன்னுடைய வேலையை தான் தான் செய்யணும் இவங்க அடுத்தவங்க மேல வேலை ஏறதுன்றத பழக்கமே வச்சுக்க மாட்டாங்க இந்த ராசிக்காரர்கள் இதுவே இந்த ராசினுடைய சிறப்பாகவும் இருக்கக்கூடியதும் இதுலயே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கஷ்டமும் ஏற்படுது அதாவது அண்ணனுக்கு அந்த வேலை முற்றிலும் செய்யும் போது நேரங்கள் கடந்து வேலை செய்யும் போது உடல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுது முக்கியமா அடுத்தவர்களுக்கு இந்த வேலை தராதனால ஏற்படக்கூடிய விஷயங்களும் இவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு சில கஷ்டங்களை துன்பங்களை ஏற்பட்டுதான் செய்யுது இப்படி மட்டும் இல்லங்க இவருடைய வாழ்க்கையில இதையும் தாண்டி பல பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கத்தான் செய்யுது ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லணும்னா ஒரு நாளானாலும் பத்தாவது தாங்க சொல்லணும் ஏன்னா பல வருஷ கஷ்டங்களை ஒரு ரெண்டு நிமிஷத்து மூணு நிமிஷத்துக்கு சொல்லணும்னா ரொம்ப கடினம் இல்ல இப்போதைக்கு இந்த விஷயங்களை நீங்க யோசிச்சுக்கோங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் நடக்குதா இல்லையன்றதான் நீங்களே யோசிச்சு பாருங்க முக்கியமா நீங்க யாருன்னு நான் சொன்ன விஷயம் ஒரு ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப அதிகமான சொல்லல நிச்சயமா அடுத்தடுத்து பதிவுல சொல்லலாம் சரிங்களா சரி இப்ப வரைக்கும் நீங்க இத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது உங்களுடைய வாழ்க்கைய இங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இனி வரக்கூடிய காலங்களை வாழப்போகு என்பதை பற்றி நான் இப்போது தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையினும் இது வரைக்கும் நம்ம நீங்க மறக்காம பண்ணிக்கோங்க அப்பதான் போறக்கூடிய அனைத்து தகவல்களும் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மகர ராசிக்காரன் இயர்களை உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய முதலாவது அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாங்க இத உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இன்றைய நாள் வரைக்குமே அன்புக்காக எங்கிக்கிட்டு இருக்கீங்க உங்க மேல அன்பையோ இல்ல பாசத்தையோ யாருமே அதிகமா காமிக்கவே மாட்டாங்க உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களை நல்லா பயன்படுத்திப்பாங்க உங்களை விட்டு போனதுக்கு அப்புறமா உங்களை பத்தி தப்பா பேசுறதுமே இருந்திருப்பாங்க இது நாள் வரைக்குமே ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் இத்தனை வருஷங்கள் இத்தனை சின்ன வயசுல இருந்தே சொல்றாங்க இத்தனை ஆண்டுகள் காத்திருந்த ஒரு விஷயம் நடக்க போகுது அதாவது இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் தர போறாங்க இதற்கு முன்பு கிள்ளி தருவதற்கு கூட யாருமே இல்லாம கஷ்டப்பட்ட மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி அன்பையும் பாசத்தையும் அழி கொடுப்பதற்கான நிலைமைகள் என்பது உண்டாகும் இதற்கு முன்பு நீங்க ஒரு சில நபர்களிடம் என என் மேல பாசம் வைக்க மாட்டாங்களா யாருமே அப்படின்ற மாதிரி நீங்க இயங்காத ஆட்கள் கிடையாது முக்கியமா உங்க கூட இருக்கிறவங்க உங்க உங்க கூட நெருக்கமா இருக்கவங்களே உங்களை பல விஷயங்கள்ல நீங்க தப்பு செய்யுங்க தப்பானவங்கன்ற போல மத்தவங்க எல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க இதற்கு முன்பு ஆனா இது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நமக்கு நெருக்கமா இருக்கிறவங்க நமக்கு எல்லா விஷயத்தையும் உதவி செய்வாங்க நினைச்சுமே இவங்களே நம்ம கிட்ட இப்படி தப்பா நடந்துக்கிறாங்களேன்ற மாதிரி ஒரு சில எண்ணங்கள் உடைய மனசுல வந்திருக்கும் ஆனா கண்டிப்பா இதற்கான தீர்வுகள் கிடைக்கும்னு நீங்க நம்புலீங்க இதுனால வரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்குமான்ற எண்ணங்கள் கூட மகராசிக்கு வந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ராசிக்காரர்கள் ஆசைப்பட்டது போல் ஒரு அன்புக்குரிய நபர்கள் என்பது வருவார்கள் அதுவும் ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அன்பை உங்களுக்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து அன்பை அவங்க வாங்கிப்பாங்க மற்றபடி பணமோ இல்ல வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்க கூட பழக மாட்டாங்க இதனால வரைக்கும் நடக்காத ஒரு விஷயமாக இது நடக்கப் போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை இதற்கு முன்பு இந்த காதல் கல்யாணம் போன்ற விஷயங்கள்ல பெருசா ஏமாந்துட்டாங்கன்றாங்க சொல்லணும் இவர்கள் எதிர்பார்த்து ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்க அந்த வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க ஆனா சில தினங்கள் வரைக்கும் இவங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை கொஞ்சம் அப்படின்னு போனாலும் அதன் பிறகு இவர்கள் எதிர்பார்த்தது ஒண்ணு வாழ்க்கையில் நடக்கக்கூடியது ஒண்ணு அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில பெருசா ஏமாற்றத்தை சந்திச்சாங்க இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ஏமாற்றத்துக்கு அப்புறமா இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா செய்ய முடியல அப்படின்றதாங்க யதார்த்தமான உண்மை ஏன்னா ஒரு விஷயத்தை இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துல இவர்களுக்கு பயம் உண்டாகுது இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி குழப்பங்கள் கூட உண்டாகுது நம்மளுடைய வாழ்க்கையில நடக்க விடுவாங்களா இவங்களை நம்பி இவங்களை நம்பி நம்ம இதை செய்யலாமா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்ல காதல் வாழ்க்கையும் சரி குடும்ப

தலைவழி வலிக்கும் காதுகள் ஏதோ கீயின்னு கேட்கற மாதிரி கேட்கும் வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய பிரச்சனை ஏற்படும் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சொல்றீங்க உள்ளுறுப்புகளில் பலமான பாதிப்புகள் என்பது நிறைய விஷயங்கள்ல அவருடைய வாழ்க்கையில இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் பிரச்சனைகள் என்பது அதிகரிக்க தான் செஞ்சிருக்கும் எந்த ஒரு விஷயத்திலயுமே இவர்கள் தீர்வு கிடைக்காம ஒவ்வொரு நாளுமே அழிஞ்சு தெரிஞ்சிருக்காங்க ஆனா எதுவுமே மாறினபடியாக இல்ல இப்ப வரைக்குமே இந்த மகராசியுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் விவாதிகள் இவர்களுடைய வாழ்க்கையில பெருசா பாதிப்பு ஏற்படுத்தி வாழ்க்கையே வேணாண்டாப்பா அப்படின்ற அளவுக்கு வெறுக்க வச்சுச்சு ஏன்னா ஒரு நாள் இரவு தூங்க போவாங்க அந்த நோய் நாளுடைய பாதிப்புனால அவங்களுக்கு தூக்கமே வராது நாளைக்கு காலைச்சு வேலைக்கு போகணுமே அப்படின்னு முக்கிய தினமே தூங்கினாலும் இவர்களுக்கு தூக்கம் வராம அந்த நாள் முழுக்க தூங்காத நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க காலை எழுந்ததுக்கு அப்புறமா இவருடைய உடல்நிலை ஒத்துக்கவும் செய்யாது பல விஷயங்கள்னால இவருடைய வாழ்க்கை இந்த மகராசியுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நோயினுடைய பிரச்சனைகள் என்பது அதிகமா இருந்துச்சு அது மட்டும் இல்லங்க இவர்கள் வேலைக்கு போறக்கூடிய இடங்கள்ல சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க நோய்க்கு செலவு பண்ணதுக்கே சரியா போடுது செலவுகளுக்கு முக்கியமா சொல்ல போனா வருமானம் என்பது இவருடைய வாழ்க்கையில பெருசா இல்லைன்றதை விட அதுக்கப்புறமா வருமானம் வந்தாலும் அந்த வருமானங்கிறது கையில தங்காம செலவு மட்டுமே தான் பயன்பட்டுகிட்டு இருந்துச்சு மகராட்சி வாழ்க்கையில இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது நடக்கும் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மகர் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கு முக்கியமா சொல்ல போனா இந்த மகர் ராசிக்கார்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க அதை வேண்டா விருப்பாவோ இல்ல பிடிச்சி இப்படி அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க எல்லாத்தையுமே இஷ்டப்பட்டு தான் செய்வாங்க ஆனால் குடிக்கலன்ற போது உடனே தூக்கி என்று சொல்ருவாங்க இப்படிப்பட்ட மகராசினுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் கிடைக்க ஆரம்பிக்கும் முக்கியமாக சொல்லப்போனால் இவர்கள் இந்த அரசாங்க உத்தியோகத்துல ரொம்ப நாள் நீடிப்பது கொஞ்சம் கடினம் ஏன்னா இவருடைய குணம் என்பது அப்படிப்பட்டது யாருக்கிட்டையுமே போய் சொல்ல மாட்டாங்க ஆனா தப்புன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த தப்பை பொய்ய எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த மகராசிக்கார்கள் இருப்பாங்களா இதனால வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள்ல ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரி வந்தா கூட இவருடைய குணத்தினால அது கிடைக்காம தான் போணுச்சு இப்படிப்பட்ட குணங்கள் என்பது நல்ல விஷயங்கள்ல அது கிடைக்கிறாலும் பரவாயில்லைன்ற போல வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க முடியும் அது மட்டும் இல்லங்க மகராசனுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருந்தது இந்த ஏமாற்றங்கள் துரோகங்கள் நம்பி ஏமாறுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறையாவே இருந்துச்சு இது எல்லாமே வரக்கூடிய காலங்கள்ல ஒண்ணுமே இல்லாம போகுதுங்க நீங்க எந்த ஒரு விஷயத்தினால அதிகமா பயந்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு கிடந்தீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில காணாம போயிரும் இங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில அதுவும் இந்த மகராசனுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு எல்லாம் பல நாட்கள் நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்க உங்களுடைய தோல்விகள்னால நீங்க பல நபர்கள் முன்னாடி அவமானப்பட்டிருக்கீங்க அசிங்கப்பட்டிருக்கீங்க சில நபர்கள் உங்களை எல்லாம் பண்ணிருக்காங்க இந்த தோல்வினால மட்டுமே இவருடைய வாழ்க்கையில பெருசா கஷ்டப்பட்டாங்க அது எல்லாமே நீ வரக்கூடிய காலங்களில நீங்க ஆரம்பிக்கும் அது மட்டும் நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில அதாவது மகராசியினுடைய வாழ்க்கையில உடல் பருமன் என்பது இருந்துகிட்டே இருந்துச்சு இந்த உடல் பருமனால இவருடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டம் இருக்கு வாழ்க்கையே வேண்டாம் வாழவே வேண்டாம் தற்கொலை பண்ணிட்டு போயிடலாம் போல அப்படி நினைச்சாங்க இந்த மகராட்சிக்கார்கள் ஏன்னா இவர்களுடைய உடல் பருமனை வச்சு பல நபர்கள் கிண்டல் பண்றது முக்கியமா கணவன் மனை வாழ்க்கையில ரொம்ப துன்பப்பட்டிருக்காங்க மகராசினுடைய வாழ்க்கையில அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் முக்கியமா நீங்க சின்ன வயசுல இருந்த அழகுன்றது உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய அழகை பார்த்து எல்லோருமே